புதுச்சேரியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தீபாவளிக்குள் ரேஷனில் இலவச அரிசி வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். வில்லியனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கூடப்பாக்கம், பத்துக்கண்ணு, பொறையூர், ஊசூடு உள்ளிட்ட பகுதிகளில் எஸ்.பி. வம்சிதர் ரெட்டி உத்தரவின் பேரில் போலீசார் தீவிர கண்காணிப்பு மற்றும் சோதனை பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சேதாரப்பட்டு பெரிய ஏரியை மழைக்காலத்திற்கு முன்பு தூர்வார அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். உலக சுற்றுலா தினத்தையொட்டி புதுச்சேரியில் சித்தர் சுற்றுலா பயண நிகழ்ச்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி, பேரவைத் தலைவர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷனில் விரைவில் இலவச அரிசி தரப்படும். அதற்கான ஒப்புதலை பெற்று நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தீபாவளிக்குள் ரேஷன் கடைகளில் இலவச அரிசி தரப்படும். மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உள்ளதால் எங்களுக்கு தேவையான நிதியை எப்போதும் மத்திய அரசு தரும். பிரதமரை எப்போது வேண்டுமானாலும் நாங்கள் சந்திப்போம். புதுச்சேரியில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு கட்டுக்குள் தான் உள்ளது. டெங்கு மட்டுமில்லாமல் இதர காய்ச்சல்களையும் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளோம். கொசு மருந்து தெளிக்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அனைத்து துறைகளும் தற்போது இணைந்து பணியாற்றுகின்றனர். சுகாதாரத்துறை இயக்குனர் விரைவில் நியமிக்கப்படுவார். மக்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் அரசு மருத்துவமனைகளில் இருப்பு உள்ளது என்றார்.
பழமையான கட்டிடங்கள், ஏன்னா இது ஒரு பழமையான நகரம். பழமையான கட்டிடங்கள் மிக முக்கியமான பங்கு. அதனை பாதுகாக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. நீங்க பார்க்கலாம், இன்னைக்கு எத்தனை சுற்றுலா பயணிகள், எத்தனை பேர் நம்முடைய கவர்னர் மாளிகை, ஆளுநர் மாளிகைக்கு பின்னாடி உள்ள ஆசிரமத்தினுடைய கட்டிடங்களை எல்லாம் வைத்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் தினமும் அந்த பக்கம் போகும்போது பார்க்கிறோம்.
புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தில் நேற்று மதியம் டீ கான்ட்ராக்டர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதன் குற்றவாளிகளை பிடிப்பதற்காக போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இதன் எதிரொலியாக நேற்று இரவு வில்லியனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கூடம்பாக்கம், பத்துக்கண்ணு, பொறையூர், ஊசூடு உள்ளிட்ட பகுதிகளில் எஸ்.பி. வம்சிதர் ரெட்டி உத்தரவின் பேரில் inspector Arumugam, sub inspector Saranya மற்றும் கிரைம் போலீசார் தீவிர கண்காணிப்பு மற்றும் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பொது இடங்களில் மது அருந்துபவர்கள், சந்தேகத்துக்கிடமாக செல்லும் வாகன ஓட்டிகள் ஆகியோர்களிடம் விசாரணை நடத்தினர். மேலும் கொலை குற்றவாளிகளை பிடிக்கும் முயற்சியிலும் தொடர் சம்பவங்கள் ஏதும் நடைபெறாமல் தடுக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டனர். போலீசாரின் இந்த அதிரடி சோதனையால் அப்பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டது.
லைட்லாம் உட்காந்து குடிக்கலாமா?
ஆ, ஒரே தானே உன்னை தண்ணி அடி பாதுகாப்பான இடத்த போய் தண்ணி அடி, புரியுதா?
ஆ?
உன்னை எவனா உன்னை மாதிரியே இருக்கிறது போட வந்தவன் மாற்றி மாற்றி தான் போட வந்தேன், குடி போதில்லை, புரியுதா? மேட்டுப்பாளையத்துல நைட்டு Coimbatore தெரியுமில்ல, அவன் மாற்றி போட்டானோ. ஆக்சுவலாக போட வந்தவன் வேற, அவனை போட்டானோ.
உங்க நல்லது தானே சொல்றோம். பொது இடத்துல உட்காந்து குடிக்காதீங்கன்னு.
ஆ, அவன் டீ கடையில் டீ.
புதுவை மாநிலம் சேதாரப்பட்டில் பெரிய ஏரி உள்ளது. இந்த ஏரியை சரியாக தூர்வாராததால் கடந்த 6 மாதத்திற்கு மேலாக ஆகாயத்தாமரை பாசிகள் வளர்ந்து ஆக்கிரமித்துள்ளன. இதனால் தண்ணீர் மாசடைந்து வருகிறது. இந்த தண்ணீரை விவசாயத்திற்கும் பொதுமக்களுக்கும் பயன்படுத்த முடியாத அளவிற்கு மிகவும் மோசமாக உள்ளது. இதற்கிடையே சேதாரப்பட்டு பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளின் கழிவுநீர் இந்த பெரிய ஏரியில் விடப்படுவதால் கூவமாக மாறுகிறது. இதனால் அடிக்கடி மீன்கள் ஏரியில் செத்து மிதக்கின்றன. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து சேதாரப்பட்டு பெரிய ஏரியை மழைக்காலத்திற்குள் தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் மீட்கப்பட்ட ரூபாய் 60 லட்சம் மதிப்பிலான செல்போன்களை சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் உரியவர்களிடம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் பெறப்பட்ட புகார்களின்படி இந்த ஆண்டில் ஆன்லைன் மோசடி இழப்புத் தொகை 35,17,96,143 ரூபாய். இதில் ரூபாய் 8,81,53,179 ரூபாய் மீட்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றத்தில் 47 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். கடந்த 3 மாதங்களில் ரூபாய் 60 லட்சம் மதிப்புள்ள 250 மொபைல்கள் மீட்கப்பட்டுள்ள இவை சம்பந்தப்பட்டவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இணைய மோசடிகளில் ஈடுபட்ட 300 மொபைல் எண்கள் தடுக்கப்பட்டுள்ளன. மேலும் லாஸ்பேட்டையைச் சேர்ந்த கோகிலா போலி முதலீட்டு இணையதளத்தில் 18,04,556 ரூபாயை இழந்தார். இதில் 8 பேர் கைது செய்யப்பட்டு 6 சொகுசு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டு என்றார்.
அப்படி நில்லுங்க. ஆமாம், அப்படி வாங்க சார், கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் செயல் வீரர்கள் கூட்டம் உப்பளத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை புறமுதுகிட்டு ஓட செய்து எடப்பாடியாரை தலைமையில் ஆட்சி மலரவும், அதே நாளில் புதுச்சேரியிலும் புரட்சித் தலைவியின் புனித ஆட்சி மலர அதிமுகவினர் அனைவரும் சபதம் ஏற்க வேண்டும் என்றும், புதுச்சேரியில் ஆட்சியாளர்களின் துணையோடு கடற்கரை பகுதிகள், கோவில் நிலங்கள் உட்பட விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்யும் நபர்கள் மீது துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உட்பட 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், ஊழல் வழக்கில் சிக்கிய ஜாமீனில் வெளிவந்த விசாரணை கைதியான செந்தில் பாலாஜியை சுதந்திர போராட்ட வீரரை போல் சித்தரித்து பட்டாசு வெடித்து திமுகவினர் கொண்டாடுவது ஊழலுக்கு துணை போகின்ற இயக்கம் திமுக என்பது காட்டுகிறது என்றார். மேலும் செந்தில் பாலாஜியை ஜாமீனில் விடுவித்ததற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி சொல்லவே விடியா தமிழக முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்றுள்ளார் என குற்றம் சாட்டியுள்ளார்.
இப்போ அவர் ஜெயிலில் இருந்து விடுதலை ஆன உடனே நம்ம நாட்டு பிரதமரை சந்தித்து செந்தில் பாலாஜி விடுதலைக்காக நம்ம நாட்டு பிரதமருக்கு TamilNadu முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் தங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்காக இன்னைக்கு அவர் போகிறார். எங்க போகிறாரு? டெல்லிக்கு. ஆனா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து நிதி கேட்க போறோம், நீங்க நிதி சம்பந்தமான நிதி ஆயோக கூட்டத்தை புறக்கணிச்சவங்க, இதை யாரை ஏமாத்துறதுக்கு? உண்மையை சொல்லுங்க. பிஜேபி கவர்மெண்ட் செந்தில் பாலாஜியை ஜாமீன்ல விட்டாங்க.
காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பொது மருத்துவமனையில் அதிநவீன சிகிச்சைக்கான கருவிகள் ஏதும் இல்லாததால் காரைக்கால் மக்கள் விபத்து உள்ளிட்ட பிரச்னைகளுக்கு தஞ்சாவூர் அல்லது புதுச்சேரியை நோக்கி செல்ல வேண்டிய சூழல் இருந்து வந்த நிலையில் இங்கு அதிநவீன ஸ்கேன் கருவிகளை நிறுவ பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் அமெரிக்காவிலிருந்து ரூபாய் 11.5 கோடி செலவில் அதிநவீன MRI scan வழங்கப்பட்டது. இதனை காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் நிறுவும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியை அமைச்சர் திருமுருகன் நேரில் பார்வையிட்டு MRI scan இயந்திரம் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலுக்கு 2 MRI scan இயந்திரங்கள் 23 கோடி செலவில் வாங்கப்பட்டதாகவும், இதில் காரைக்காலுக்கு 11.5 கோடி எனவும், இந்த MRI scan இயந்திரம் செயல்பாட்டுக்கு வர 40 நாட்கள் கால அவகாசம் தேவைப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். பின்னர் CT scan, x ray மற்றும் மாமோகிராம் புற்றுநோய் கண்டறியும் கருவி இயந்திரங்கள் வாங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
அவங்க இருந்தாங்க. அங்கேருந்து டாக்டர்ஸ் வந்தாங்க.
பார்த்துருக்கோம். இதை வந்து இது எப்படி பேசேஜ் எப்படி போகிறது, பாத்வேஸ்.
உள்ள உள்ள போகாதீங்க.
இது ஒரு ப்ரிலிமினரி மாதிரி தான் சார். பட் ஃபைனல் இந்த மாதிரி கொடுக்கணுன்றது இல்லை.
காரைக்கால் மாவட்டம் காரைக்கால்மேடு மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள பக்கிரசாமி பிள்ளை அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கழிவு மேலாண்மை, சந்திரயான் 3 படைத்த சாதனை, மனித உடல் மண்டலங்களின் செயல்பாடு உள்ளிட்ட பல்வேறு அறிவியல் சார்ந்த மாணவர்களின் படைப்புகள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக மாணவர் ஒருவர் செய்திருந்த நுண்ணோக்கி காண்போரை கவரும் விதமாக இருந்தது. இக்கண்காட்சியை திருவேட்டக்குடி அரசு உயர்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கோ. ராஜு நடுவராக இருந்து மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் கே. கண்மணி தலைமையில் நடைபெற்ற இக்கண்காட்சியை அறிவியல் ஆசிரியர்கள் சுந்தரமதி மற்றும் வினோத் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். பள்ளி மாணவர்கள் ஆர்வத்துடன் பல்வேறு அறிவியல் படைப்புகளை காட்சிக்கு வைத்திருந்தனர். இதர மாணவர்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்த அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு அதன் தொழில்நுட்பம் குறித்து கேட்டறிந்தனர். புதுச்சேரியைச் சேர்ந்த பெண்ணிடம் மர்ம நபர்கள் பரிசு பொருள் அனுப்புவதாக கூறி இணைய வழியில் ரூபாய் 13.65 லட்சத்தை மோசடி செய்தனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டில் புகார் அளித்தார். போலீசார் நடத்திய விசாரணையில் புதுச்சேரி பெண்ணை ஏமாற்றி மோசடி செய்தவர்களே நைஜீரியா நாட்டைச் சேர்ந்த எக்கோவோகோ உசேம்மா பேவர் பேட்ரிக் 55 என்பது தெரியவந்தது. அவர்கள் பெங்களூருவில் தங்கியிருப்பதும் கண்டறியப்பட்டது. வழக்கில் சம்பந்தப்பட்ட எக்கோவோகோ தலைமறைவாகிவிட்ட நிலையில் உசேமா பேவர் பேட்ரிக்கை போலீசார் கைது செய்து காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணை புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணை முடிந்த நிலையில் உசேமா பேவர் பேட்ரிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 30,000 அபராதமும் விதித்து நீதிபதி பாலமுருகன் தீர்ப்பளித்தார். அரசு தரப்பில் வழக்கறிஞர் கணேஷ் ஞானசம்பந்தன் ஆஜரானார். புதுச்சேரி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையின் கீழ் நேரடி நியமனத்திற்காக கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட இளநிலை எழுத்தர் பதவிக்கான எழுத்துத் தேர்வில் 131 பேர்களும், மேல்நிலை எழுத்தர் பதவிக்கான எழுத்துத் தேர்வில் 255 பேர்களும் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களில் சிலர் அப்பணியில் சேராததால் தற்போது காத்திருப்போர் பட்டியலில் இருந்து 20 நபர்களுக்கு இளநிலை எழுத்தர் பதவிக்கும் மற்றும் 3 நபர்களுக்கு மேல்நிலை எழுத்தர் பதவிக்கும் இன்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி பணியாணைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையின் செயலர் கேசவன், சார்பு செயலர்கள் கண்ணன், ஜெயசங்கர் மற்றும் துறை அலுவலர்கள் உடனிருந்தனர். புதுச்சேரி அதிமுக முன்னாள் அவைத்தலைவர் மறைந்த பாண்டுரங்கன் பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி பிரம்மன் சிலை அருகில் நடைபெற்றது. மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக மாநில கழக செயலாளர் அன்பழகன், அம்மா பேரவை செயலாளரும் முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு விலை மதிக்கத்தக்க 5 சைக்கிள்களும், ஏழை சலவை தொழிலாளி 3 பேருக்கு சலவை பெட்டியும் மற்றும் ஏழை எளியவருக்கு 3 தையல் மெஷின் மற்றும் 50க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு டிஜிட்டல் கைக்கடிகாரம் மற்றும் 300க்கும் மேற்பட்ட பொது மக்களுக்கு சேலையும் வழங்கப்பட்டது. மேலும் தொகுதி கழக நிர்வாகிகளுக்கும் அதிமுக உரிமை உறுப்பினர் கார்டும் வழங்கப்பட்டது. தொகுதி கழக செயலாளர் ராஜா ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார், முன்னாள் MLA Rajaram, மாநில இணை செயலாளர் வீரம்மாள், மாநில துணை செயலாளர் நாவுக்கரசு, TL Ganesan, Kumudhan, அம்மா பேரவை செயலாளர் சுத்துகேணி பாஸ்கர், மாநில துணை செயலர் கணேசன், கிருஷ்ணமூர்த்தி, நாகமணி, அண்ணா தொழிற்சங்க செயலாளர் பாப்புசாமி, தொகுதி தலைவர் ராஜேந்திரன் உள்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவில் பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு சங்கங்களைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் 8வது ஊதிய குழுவை அமைக்க வேண்டும், ஓய்வூதியர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பயண சலுகைகளை மீண்டும் வழங்க வேண்டும், ஓய்வூதிய மாற்றத்தை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். பரதநாட்டிய விழா. ஆஸ்திரேலியா மெல்போர்ன் நகரில் உள்ள நாட்டியாலயா நாட்டியப்பள்ளி நடனக்குழுவினர் இந்தியாவில் உள்ள பல்வேறு நகரங்களில் தேவி சங்கமம் என்ற பெயரில் பிரதான நாட்டிய கலைஞர் உஷாநந்தினி தலைமையில் நாட்டிய நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இந்த வரிசையில் இன்று மாலை புதுச்சேரி சித்தானந்த சுவாமிகள் கோவில் அரங்கேற்ற மண்டபத்தில் ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து வந்திருந்த 10 பரதநாட்டிய கலைஞர்கள் புஷ்பாஞ்சலி, வர்ணம், தேவிபாதம் மற்றும் தில்லானா என்ற தலைப்பிலான நாட்டிய நிகழ்ச்சிகளை நடத்தினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் வே. பொ. சிவக்கொழுந்து தலைமை தாங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் வி. பி. ராமலிங்கம் வாழ்த்தி பேசினார். முன்னாள் நீதிபதி அசோகன், சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள் ரமேஷ், விஜய் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் மாணவ, மாணவிகளுக்கான மாநில அளவிலான கைப்பந்து போட்டி, கையுந்து போட்டி, கால்பந்து போட்டி, சதுரங்க போட்டி காரைக்கால் மாவட்டத்தில் நடைபெற்றது. இதில் மூன்றாவது வட்டார விளையாட்டுப் போட்டிகளை நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு மேல்நிலைப்பள்ளி நடத்தி வருகிறது. மாநில அளவில் நடைபெற்ற கைப்பந்து போட்டியில் ஆண்கள் பிரிவில் மூன்றாம் வட்டம் முதல் பரிசினை வென்று சாதனை படைத்தது மற்றும் கையுந்து பந்து போட்டியில் இரண்டாம் பரிசும் பெற்றது. பரிசு பெற்ற மாணவர்களை பள்ளியின் துணை முதல்வரும் விளையாட்டு குழுவுடைய தலைவர் காமராஜர் வாழ்த்தினார். விளையாட்டு போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கும் உடற்கல்வி விரிவுரையாளர் மற்றும் போட்டியின் விளையாட்டு குழுவின் செயலாளர் பி. எஸ். பிரகாஷ் தலைமையில் முனைவர் பழனி உடற்கல்வி விரிவுரையாளர் மேற்பார்வையில் உடற்கல்வி ஆசிரியர்கள் புஷ்பராஜ், சந்தோஷி, முருகன், ரகு, இளவரசன், நித்யா ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கடலூர் சாலை பால் பூத் முதல் புவன்கரை வீதி பெட்ரோல் பங்க் வரை உள்ள ஆலை வீதி சுமார் 78 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து சாலை பணியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாள், கட்டடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டம் செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர்கள் பார்த்தசாரதி, முருகன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி புதிய தலைமுறை தொலைக்காட்சி செய்தியாளரும் மூத்த பத்திரிகையாளருமான அப்துல் ரஹ்மான் உடல்நலக் குறைவால் நேற்று அதிகாலை காலமானார். இவரது உடல் காரைக்காலில் நேற்று நல்லடக்கம் செய்யப்பட்டது. மறைந்த மூத்த செய்தியாளர் அப்துல் ரகுமான் மறைவிற்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், சாய் சரவணகுமார், திருமுருகன் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, துணை சபாநாயகர் ராஜவேலு, பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், ராஜ் சபா உறுப்பினர் செல்வகணபதி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட திமுக, காங்கிரஸ், பாஜக, என்ஆர் காங்கிரஸ், சுயேச்சை சட்டமன்ற உறுப்பினர்களும் இரங்கல் தெரிவித்தனர். மேலும் புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள், தன்னார்வலர்கள் என பலர் அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் அனைத்து பொதுநல அமைப்புகள் சார்பில் மறைந்த மூத்த செய்தியாளர் அப்துல் ரகுமான் மலரஞ்சலி நிகழ்வு ராஜா திரையரங்கம் அருகில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ மற்றும் பொதுநல அமைப்பு தலைவர்கள் திராவிட விடுதலை கழகம் லோக ஐயப்பன், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் ரா. மங்கையர் செல்வம், மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் ஜெகநாதன், தமிழர் தேசிய முன்னணி தமிழ்மணி, மக்கள் உரிமை கூட்டமைப்பு கோ. சுகுமாரன், திராவிடர் கழகம் அன்பரசன், தமிழர் களம் கோ. அழகர், தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் பிரகாஷ் ராஜா, தந்தை பெரியார் திராவிட கழகம் இளங்கோ வீரமோகன், மாணவர் கூட்டமைப்பு சு. சாமிநாதன், இந்திய மஜ்லிஸ் கட்சி சும்சதீன், தமிழக வாழ்வுரிமை கட்சி ஸ்ரீதர், பி போல்ட் இயக்கம் பஷீர், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் பிராங்கிலின், தமிழ் தேசிய பேரியக்கம் ரா. வேலுச்சாமி, அம்பேத்கர் தொண்டர் படை ஆ. பாவாடைராயன், புதுச்சேரி எழுத்தாளர் கழகம் புதுவை தமிழ் நெஞ்சன், ஒடுக்கப்பட்ட சிறுத்தை கட்சிகள் சிங்கமணி, புதுச்சேரி தன்னுரிமை கழகம் து. சடகோபன், இந்திய தேசிய இளைஞர் முன்னணி அந்தோன், புதுச்சேரி தொல் வரலாற்று ஆய்வு நடுவம் ஆ. ஆனந்தன் என திரளான தலைவர்களும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செய்தியாளர் அப்துல் ரஹ்மானின் திரு உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். ஒவ்வொரு மாதம் பூசத்தின் போது அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக புரட்டாசி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய்ச்சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன், ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகி ஆறுமுகம், தட்சணாமூர்த்தி, செல்வி, மாரிசன், ரகுராமன், ராஜகோபால், பாலாஜி, அமுதா, கீர்த்தனா, லூர்து, விஜயா, மல்லிகா, மாலதி, நித்திஷ், ஹன்சிகா ஸ்ரீ, எழிலரசன் மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ஆதிதிராவிட ஏழை மணப்பெண் திருமண நிதியுதவி திட்டத்தின் கீழ் தலா 1 லட்சம் வீதம் 3 பயனாளிகளுக்கும், ஆதிதிராவிட கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கான நிதியுதவி திட்டத்தின் கீழ் தலா ரூபாய் 13,000 மற்றும் ரூபாய் 18,000 வீதம் 8 பயனாளிகளுக்கும் மொத்தம் காலப்பட்டு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த 11 பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்துவதற்கான ஆணையை காலப்பட்டு சட்டமன்ற தொகுதியின் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு PML கல்யாணசுந்தரம் அவர்கள் இன்று 27/9/2024 காலை 9:30 மணியளவில் கருவடிக்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் கிளை அலுவலகத்தில் உரிய பயனாளிகளிடம் வழங்கினார். புதுச்சேரியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தீபாவளிக்குள் ரேஷனில் இலவச அரிசி வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். வில்லியனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கூடப்பாக்கம், பத்துக்கண்ணு, பொறையூர், ஊசூடு உள்ளிட்ட பகுதிகளில் எஸ்.பி. வம்சிதர் ரெட்டி உத்தரவின் பேரில் போலீசார் தீவிர கண்காணிப்பு மற்றும் சோதனை பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சேதாரப்பட்டு பெரிய ஏரியை மழைக்காலத்திற்கு முன்பு தூர்வார அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.